Mahanadi new promo வெண்ணிலாவை கண்டிக்கிறாங்க போலீஸ். இங்கே பாருமா, புருஷன் முன்னாடி அவங்க ரெண்டு பேரையும் சந்தோஷமாக வாழ விடாமல் கஷ்டப்படுத்திட்டு இருக்கியா, ஒழுங்கா அவங்க ரெண்டு பேரையும் சந்தோஷமாக இருக்க விடமா, இல்லைன்னு வச்சுக்கோங்க நீ ஜெயிலில் தான் இருந்திருப்பேன்றாங்க. ஏன்னா இவங்களே வந்து உனக்கு ஒரு நல்ல ஒரு பையனை பார்த்து கல்யாணம் பண்ணுறேன்னு இருக்கிறாங்க. ஒழுங்காக கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமாக வாழ்கிற வழியை பாருமா, மறுபடியும் நீ ஏதாச்சும் பிரச்சனை பண்ணுறதுன்னு தெரிஞ்சு கண்டிப்பாக நான் உன் மேலே தான் ஆக்ஷன் எடுப்பேன். சார் என்ன சார் இப்படி பேசிட்டு இருக்கீங்க, நான் கரெக்டாக தான்மா பேசிட்டு இருக்கேன், நீ ஒழுங்காக நடந்துக்கோ அப்படின்ட்டு அங்கேருந்து வான் பண்ணிட்டு போகிறாங்க. உடனே காவேரி இருந்துட்டு இங்கே பாரு வெண்ணிலா, நீ பழைய வெண்ணிலாவா மாறுன்றாங்க. ஏன்னா உன்னை இந்த அளவுக்கு அவங்க மாற்றி வச்சிருக்காங்க. தயவு செஞ்சு இந்த ராகினி பசுபதி சொல்கிறத நம்பாத, அவங்க தான் வந்து இது மாதிரி எல்லாம் தேவையில்லாத பிரச்சனைகளை பண்ணிட்டு இருக்காங்க. நானும் விஜய் சந்தோஷமா தான் இருக்கும். விஜய் இருந்துட்டு ஆமா வெண்ணிலா, எனக்கு உண்மையிலேயே காவேரி பிடிச்சிருக்கு, அவள் இப்போ கன்சீவாக இருக்கா, என் குழந்தைய சுமந்துட்டு இருக்கும் போது நான் எப்படி விட்டுட்டு வரட்டும்ன்றாங்க. கேட்ட உடனே ஷாக் ஆகுறாங்க வெண்ணிலா. விஜய் பொய் சொல்லாத, உண்மையாக தான் சொல்லிட்டு இருக்க, காவேரி கன்சீவாக இருக்கா, அவள் என்னுடைய குழந்தைய சுமந்துட்டு இருக்கும் போது எனக்கு காவேரி தான் முக்கியம், இப்பயாச்சும் நீ புரிஞ்சுக்கோ, நாங்கள் சந்தோஷமா தான் இருக்கோன்றாங்க. அந்த விஷயம் தெரிஞ்சுட்டு வெண்ணிலாவுக்கு பயங்கர அதிர்ச்சியாக இருக்குது. இனி வெண்ணிலா என்ன முடிவு எடுக்க போகிறாங்க, அவங்க ரெண்டு பேரோட லைஃப்பை விட்டு போக போகிறாங்களா இல்லை மீண்டும் பிரச்சனை செய்ய போகிறாங்களான்ட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காது நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. Thank you friends.